ஸோ ஒரு இடத்துல சவாரி வந்தேங்க. வெயிட்டிங்கில் இருக்கிறப்ப இங்கே சாமி இருந்துச்சு. சாமி கும்பிடலான்னு வந்தோடனே பிள்ளைய பார்த்தேன். இந்த பிள்ளைக்கு ஏதோ கண்ணில் அடிபட்டிருக்கு. கடவுளே கடவுளே. நம்ம தாலுகா ஆஃபீஸ்க்குள்ளே வந்து ஒரு பிள்ளையார் கோவில் இருக்குங்க. ஸோ அதில் தான் உள்ளே உட்காந்துருக்கான் பயந்துட்டு. கடி வாங்கியிருப்பான் போல். கடி வாங்கியிருக்காங்களா, யாரும் அடிச்சிட்டாங்களான்னு தெரியல. கடவுளே. இந்தா சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. ஏதாவது ஆஸ்பத்திரிக்கு கூட்டு போகிறதுக்கு ஏற்பாடு பண்ணுறேன். சாப்பிடு. இங்கே வா, இங்கே வா, இங்கே இருடா, இங்கே இருடா, இங்கே இருடா. வாடா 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 தங்கம், பயப்படா, வா வாப்பா வா வா தங்கப்பிள்ள வா வாடா வா வா வாடா.
முடி வரக்கூடாத அது பொறிச்சிட்டு நீட்டாக
தண்ணி குடுறா. உட்கார வச்சு தண்ணி குடுறா.
சரி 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 சரி, சரிப்பா சரிப்பா, சரியாயிரும். சரிப்பா சரிப்பா சரிப்பா, தங்கம் தங்கம், சரியாயிரும் சரியாயிரும் சரியாயிரும்
மவுத் கேப் எடுத்துருவியா?
சரியாயிருப்பா. ஆ ஆ சரி சரி.
நல்லா பிடிக்கும், நல்லா பிடிக்கும், நல்லா பிடிக்கும்.
பிள்ளைய வந்து ரெஸ்கியூ பண்ணிட்டு வந்தவங்க. அது வந்து டாக் பைட்டு இல்லை ஸ்னேக் பைட்டாக இருக்கணுன்ற மாதிரி ஃபஸ்ட்டு சொல்லியிருந்தாங்க. ஃபுல்லாக இப்போ செக் பண்ணியாச்சு, ட்ரீட்மெண்ட் வந்து பண்ணியாச்சு. யாரோ அடிச்சிருக்காங்க பிள்ளைய. யாரோ யாரோ வந்து செய்யாரா. ஸோ பிள்ளைய வந்து யாரோ அடிச்சிருக்காங்க. ஸோ இது வந்து ராஜபாளையம் டாகுங்க. இந்த பிள்ளை இப்போ சரியாயிரும். இது யாராவது வேணுன்றவங்க அடாப்ஷன் எடுத்துக்கோங்க. இது ஒரு மேல் டாகு. நல்லா அழகாக இருக்கான், சொல்லுபடி கேட்குறேன், அழகாக ஃப்ரெண்ட்லியாக பழகுறான். ஸோ சரியாயிரும் இப்போ. தங்கப்பிள்ளை உள்ளே இருக்கிற புழுவெல்லாம் எடுத்தாச்சுடா, கவலைப்படாத, சரியாயிரும். சரியா? அழகு பிள்ளைடா, நீ அழகி. இதுவும் சரியாயிரும், சரியா? பயப்படாத. எல்லாம் அழகாக சொல் பேச்சு கேட்குறாங்க. என்ன யாருன்னே தெரியாது, ஆனால் நான் சொல்கிறதெல்லாம் கேட்குறான். அந்த அளவுக்கு ரொம்ப க்யூட்டாக இருக்கான்.
ம், சரிடா, சரியாயிருடா. நீ அழகு பிள்ளைடா, அழகன். உன்னை யார் அடிச்சிருக்காங்க? அது கடவுள் பார்த்துக்கிடுவார், சரியா? ம், சரிப்பா, தங்கம். போமா? ம், போவோம். ரெண்டே நாள் தான், சூப்பராகிடும். ம், சரி, 2 நாள் தானே. ம். ஸோ நேற்று ட்ரீட்மெண்ட் பண்ண டாக் இதுதாங்க. ஸோ வீக்கம்லாம் வத்திருச்சு. புண்ணு கொஞ்சம் நேற்று இருந்ததுக்கு இன்றைக்கி பரவாயில்ல. இந்த பிள்ளை வந்து இப்போ தெரிஞ்சவங்க வீட்டில் பேசி வச்சுருக்கேன். ஒரு 4-5 நாளைக்கு இந்த பிள்ளை அங்கே தான் இருக்க போகிறான். அதுக்கப்புறம் சரியாயிரும். அடாப்ஷன் வேணுன்றவங்க எடுத்துக்கோங்க. இது ஒரு ராஜபாளையம் மேல் டாக்கு. இரு கருவாயா, வண்டியில் வச்சுருக்கேன், உனக்கு எடுத்து தரேன். இரு, உனக்கு தனியாக தரேன். ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க. நேற்று நேரம் இந்த பிள்ளை ரொம்ப வேதனையில் இருந்தான், இன்றைக்கி நல்லா இருக்கான்.
கீறி விட்ட மாதிரி தான் இது.
இருக்கேன். சரி, சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
ஏய், கும்புரு. வா. ஒழுத்து ஏதாவது ஒண்ணு அராஜகம் பண்ணிட்டு.
ம், கருவாயன் அவன் ரெண்டு கருவாயன் எனக்கு பயங்கரமாக இருப்பான். டேய்.
அந்த ஒண்ணு அதை தின்ன மாட்டேங்குது.
ம். இந்த பிள்ளை வந்து ராஜபாளையம் டாகுங்க. இது வந்து வளர்த்தவங்க யாரோ விட்டுட்டாங்க. அது வெளியில் வந்த இடத்துல யாரோ கம்பியால் கண்ணிலே அடிச்சிட்டாங்க இந்த பிள்ளைக்கு. நான் என் சவாரி போன இடத்துல வெயிட்டிங்கில் இருந்தேன். யதார்த்தமாக அந்த பிள்ளையை பார்த்துட்டு ரெஸ்க்யூ பண்ணி இப்போ ட்ரீட்மெண்ட் பண்ணி தெரிஞ்சவங்க வீட்டிலலாம் வச்சு பார்த்துட்டேன். இப்போ அந்த பிள்ளைக்கு வந்து சரியாயிருச்சு. இப்போ ஃப்ரீ அடாப்ஷன் சொல்லி வச்சுருந்தோம். இப்போ அங்கே ஒருத்தவங்க தெரிஞ்சவங்க கேட்டிருக்காங்க. ஸோ இது ஒரு நல்ல இடத்துக்கு போக போகுது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. தயவுசெய்து இந்த மாதிரி பிள்ளைகளை அடிக்காதீங்க. நிறையா சட்டத்திட்டங்கள்லாம் இருக்குது, கடுமையான தண்டனைகளும் உண்டு.